பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய தமிழகத்திலே வாழ்கின்ற பரதகுல நண்பர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே மற்றும் இளைஞர் பெருமக்களே, இந்த பரதகுல பிரிவுகளிலே இருக்கின்ற இதர பிரிவுகளான பரவர், முக்குவர், பட்டினவர், கரையார், பர்வத ராஜகுலத்தார் மற்றும் ஓடக்காரர், முத்தரையர், இன்னும் பிரிவுகள் இருக்கின்றன. அத்தனை பிரிவு இளைஞர்களுக்கும் பெரியோர்களுக்கும் எங்கள் பரதவர் குலத்தின் சார்பாக அன்புடன் வணக்கத்தை செலுத்துகிறேன். பரதகுலத்தின் ஒற்றுமைக்காக எனது காணொலியை நான் தொடர்ந்து பேசி வருகிறேன். சமீப காலமாக எனது காணொலியை கேட்ட நமது பரதகுல நண்பர்கள் எனக்கு பாராட்டுதலை தெரிவித்தார்கள். குறிப்பாக ஒற்றுமைக்கு நான் பாடுவதாக என்ற பாராட்டை நான் கேட்டவன் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தேன். நான் ஒரு இயக்கமோ ஒரு சங்கமோ அமைத்து கொள்ள விரும்பவில்லை. காரணம் ஏனென்றால் நம் பரதகுலத்திலே நிறைய இயக்கமும் சங்கங்கள் இருக்கின்றன. இந்த சங்கமெல்லாம் ஒன்று சேர வேண்டும் என்பதுதான் எனது ஆசை. அதனால்தான் இந்த காணொளியை ஒன்றிணைவோம் பரதவராய் என்று நான் அமைத்தேன். இந்த ஒன்றிணைவோம் பரதவராய் அப்படிங்கிற அந்த காணொலியை வந்து கேட்டுட்டு சில நண்பர்கள் நல்ல வேளை என்மேல் வெறுப்பு கொள்ளாமல், ஐயா ஒரு சிறு மாற்றம் செய்வீர்களா என்று கேட்டார்கள். என்னவென்று கேட்டேன். ஏன் ஒன்றினவராய் பாரம்பரிய மீனவராய் என்று போடலாமே என்று கேட்டார்கள். நான் மகிழ்ச்சியுடன், சரி, அதுவும் சரிதான், ஒன்றிணைவோம் பாரம்பரிய மீனவராய் என்று போட்டால் மிகவும் சரிதான். ஆனால் ஒன்றிணைவோம் பரதவராய் என்று போடலாம், பாரம்பரிய மீனவராய் என்று போடலாம், ஒன்றிணைவோம் முக்கவராய், பரவராய், பரவராஜகுலமாய், பட்டணவர் என்று பல்வேறு பெயரிலும் போடலாம். ஆனால் அரசுக்கு நாம் கொடுக்க வேண்டிய அந்த தலைப்பு என்ன என்பதை பார்த்து எனக்கு ஒரு திருப்தியான வழியில் என் பரதவராய் என்று கொடுக்கலாமே என்று நான் கொடுத்தேன். ஆகவே இந்த காணொளியிலே நமது நண்பர்கள் அறிஞர்கள் ஒன்றிணைவோம் பரதவராய் என்று வைத்துக்கொள்ளலாம், ஒன்றிணைவோம் பாரம்பரிய மீனவராய் என்று வைத்துக் கொள்ளலாம். அதுமல்லாமல் எனது காணொளி நான் சொல்வதால் அது ஒரு முடிவான விஷயம் அல்ல. ஏன்னா நம்ம ஒரு செய்தியை வைத்து நாம் காணொளி செலுத்துகிறேன். ஒரு காணொளி ஒரு தலைப்பில் ஏதாவது வர வேண்டும் அல்லவா, அதற்காக பரதவராய் போடுகிறேன். ஆனால் எனது நண்பர்கள் எந்த தலைப்பிலே நாம் அரசுக்கு தெரிவிக்கலாம் என்பதை நான் சொல்ல முடியாது, சொல்ல விரும்பவில்லை. ஏனென்றால் நீங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்தால்தான் அந்த ஒன்று சேர்ந்த பின்னாலே எந்த தலைப்பிலேயே அரசுக்கு தெரிவிக்கலாம் என்று நீங்கள் முடிவு கட்டினால்தான் அது சரியாக இருக்கும். ஆகவே நான் ஒரு தலைப்பு வேண்டும் என்பதற்காக பரதவராய் என்று போடினேன் ஒழிய இதுதான் முடிவான செய்தி அல்ல. ரெண்டாவது, இந்த ஒன்றினும் பரதவராய் என்று சிலை போடுவதற்கு சில நான் வழிமுறைகளை ஆய்ந்து சில விளக்கங்களை தர விரும்புகிறேன். இந்த விளக்கத்தை கேட்டு நீங்கள் அவ்வாறு நடக்க வேண்டும் என்று என வற்புறுத்தலும் அல்ல. ஏனென்றால் உங்களுடைய விருப்பம் எதுவோ அதுதான். எனக்கு இந்த காணொளியில் ஒற்றுமையை தெரிவிப்பதற்காகவே இவ்வாறு செய்கின்றேன். ஆகவே சில சங்கடங்கள் இருந்தால் பரதகுல நண்பர்கள் தயவுசெய்து என் மேல் வருத்தப்படாதீர்கள், மன்னிக்கவும். இப்போது ஒன்றிணைவும் பரதவராய் அப்படின்னு நான் போடுவதற்கு ஒரு குறிப்பு தருகிறேன். இப்போ சிலப்பதிகாரம், வரலாற்று காவியம் சிலப்பதிகாரத்தில் நம்முடைய மகள், நம்முடைய குலமகள் கண்ணகி அந்த காவியத்திலே கிபி 2ஆம் நூற்றாண்டு, 1 to 2ஆம் நூற்றாண்டுக்குள் என்று ஆய்வறிஞர்கள் சொல்லுகிறார்கள். அந்த காவியத்திலே, கண்ணகி காவியத்திலே இளங்கோவடிகள் என்ன சொல்கிறாருன்னா, மனையறம் படுத்த காதையில், அந்த காதையின் பெயர் மனையறம் படுத்த காதை. அதில் என்ன சொல்கிறார் இளங்கோவடிகள், உரைசால் சிறப்பின் அரசு விளை திருவின் பரதர் மடிந்த பயங்கெழு மாநகரம் என்று சொல்கிறார். இப்போது இந்த பாடலை பரதர் என்று சொல்கிறார். இப்போ கிபி 2ஆம் நூற்றாண்டிலே மிகச்சிறந்த செல்வர்களாய் பரதர் இருந்தது, பரதகுலம் இருந்தது என்று அர்த்தம். அந்த மீனவர் என்ற வார்த்தையில் இல்லை, மீனவர் என்ற சொல் நம்மளுடைய தொழில். மீனவர் என்ற சொல்லிலேயே அரசர் பெயர் உண்டு, அதை பின்னால் சொல்கிறேன். ஆனால் கிபி 2ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த அந்த காலகட்டத்திலே நமது பரதகுலம் என்று இருந்தது. அது மட்டும் இல்லை, இன்னொரு இடத்துல சொல்கிறார், இந்த சிலப்பதிகாரத்தில் இன்னொரு இடத்துல என்ன சொல்கிறார் அப்படின்னா, அரசகுமாரரும் பரதகுமாரரும். இது எந்த தலைப்பிலே வருது அப்படின்னா, இந்திர விழா ஊர் எடுத்த காதை. இந்திர விழா ஊர் எடுத்த காதையில் என்ன வருதுன்னா, அரசகுமாரரும் பரதகுமாரரும் ஐம்பெரும் குழுவும் என்பேர் ஆயமும் அரசர் குமாரரும் பரதகுமாரரும். இதில் பரதர் என்று சொல் வரும். அப்புறம் இன்னொரு சான்று தர்றேன். அது என்ன சான்று அப்படின்னா, அதே சிலப்பதிகாரத்தில் அரசர் முறையோ பரதர் முறையோ என்று வருது. இது ஒரு எந்த தலைப்பில் வந்து எந்த காதை அப்படின்னா, இந்த தலைப்பிலே முற்பிறப்பு செய்தின்ட்டு இலப்பதிகாரத்தில் ஒரு தலைப்பு வச்சு அதில் வெற்றிவேல் மன்னர்க்கு காட்டி கொள்வழி கொலைகளப்பட்ட சங்கமன் மனைவி நிலைக்களம் காணாள் நீலி என்போல் அரசர் முறையோ பரதர் முறையோ அப்படின்னு சொல்கிறார். ஆகவே கிபி 2ஆம் நூற்றாண்டில் எழுதப்பட்ட நமது குல மாதற்காக அந்த எழுதப்பட்ட அந்த காவியத்திலே பரதர் என்ற சொல் இருக்குது. சரி, பரதர் என்ற சொல் அப்படித்தான் இருக்க, வேறு இலக்கியத்தில் இல்லையா அப்படின்னா, நீ என்னுடைய இரண்டாம் புத்தகம் பர்வதவம்சம் பாகம் 2 வந்து பல சான்றுகளை தந்திருக்கிறேன். அது கல்வெட்டு சான்று ஒன்று என்ன அப்படின்னா, இலங்கை கல்வெட்டில் பரத என்ற சொல் வருது. அந்த பரத என்ற சொல் எது அப்படின்ட்டு வரலாற்று அறிஞர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, பரத என்ற சொல் பர்த என்ற சொல்லிலிருந்து வந்ததாக, வடமொழியில் வந்ததாக சொல்கிறார்கள். ஆனால் நான் என்னுடைய ஆராய்ச்சியில்னா பர்த என்ற சொல் வந்து பரத என்ற சொல்லிலிருந்து வந்து அப்படிமே. ஏன்னா தமிழ் மொழி வந்ததற்கு பின்னாலே வடமொழி வந்தது. அப்படி வடமொழியில் சொல்லப்பட்ட அந்த எழுத்தவர்கள் தமிழ் மொழியை பார்த்து தான் எழுத்தார்கள். அதான் பரத என்ற சொல்லியிருந்தால் பர்த அப்படின்ட்டு. அதே மாதிரி பருவத என்ற சொல்லும் பர்வத என்ற சொல்லாக மாறியது. அதற்கு முதல் காரணம் ஈப்ர என்ற வடமொழி சொல் வருகிறது என்று நான் என்னுடைய ஒன்றாவது புத்தகத்தில் சொல்லியிருக்கிறேன். ஆகவே இந்த இரண்டாவது பாகத்திலையும் பரத என்ற சொல்லே வருகிறது அப்படின்னு. அதே இரண்டாம் புத்தகத்தை இன்னொரு ஒரு சாட்சி, ஒரு இன்னொரு ஒரு பாடல் என்ன சொல்லுது அப்படின்னா, சின்னமனூர் செப்பேடு. இந்த சின்னமனூர் செப்பேடு வந்து வழங்கியவன் யார் அப்படின்னா இராசசிம்மன் என்ற அரசன். இந்த சின்னமனூர் செப்பேடு வந்து ராசசிம்மன் என்ற அரசன். இப்போ இது ஒரு முக்கியமான செய்தி என்ன அப்படின்னா, சிலப்பதிகார காலத்திற்கு முன்னாலே கிபி 907 946 1ஆம் நூற்றாண்டு, ஒரு நூற்றாண்டுக்கு முன்னாலே இருக்கிறது. எனக்கு இந்த செய்தி எதுக்கு சொல்கிறேன்னா, மீனவர் என்று சொல்லாமல் என்ற நண்பர்களுக்காக இந்த செய்தி. அது என்ன அப்படின்னா, அந்த சின்னமனூர் செப்பேடிலே மதுராபுரி சங்கம் வைத்தும் வானவர் மாதேவி எனும் இம் மலர் மடந்தை, வானவர் மாதேவி என்னும் இம் மலர் மடந்தை முன்பயந்த மீனவர் கோன் ராசசிங்கன். அப்போ சிலப்பதிகாரத்திற்கு காலத்திற்கு முன்னாலேயே மீனவர் என்ற சொல் வந்துருச்சு. அந்த பாடலிலே மீனவர் கோன் என்று சொல்கிறாரு, எழுதுகிறாரு. யார்? சின்னமனூர் செப்பேடில் மூன்றாம் ராஜசிங்கன் இருந்த காலத்தில் அரசன். ஆகவே மீனவர் என்று சொல்லலாமே என்று கூறுவது சரிதான். ஆனால் மீனவர் என்ற சொல் இக்காலத்திற்கு பொருந்தாது. மீனவர் என்ற சொல்லை விட நம்முடைய பாரம்பரிய மீனவர் என்று சொல்லி சிறந்தது என்று அனைத்து நண்பர்களும் சொல்லுகிறார்கள். நான் இந்த செய்தி எதுக்கு சொல்கிறேன்னா, தலைப்பிலே வந்து பரதவர் என்று சொல்லலாமா, பாரம்பரிய மீனவர் என்று சொல்லலாமா, அல்லது பட்டினவர் என்று சொல்லலாமா என்ற வார்த்தையை வந்து எப்படி வேணாலும் சொல்லலாம். இப்போ நான் ஒரு அத்தனையும் வந்து வாட்ஸ்அப்பில் என்னுடைய தலைப்பிலே செய்ய முடியாது என்பதற்காக பரதர் என்று சொல்ல மட்டும் ஒன்றிணைவும் பரதவராயன்னு சொல்கிறேன் அப்படி என்பதை நான் நண்பர்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். சரி, இப்போ வந்து நாம் ஒன்றிணைய இந்த காணொளி பரதவர் ஒன்றிணைவோம் என்று கூறிட்டேன். ஏன் நீங்களே வச்சுக்கலாம், ஒன்றிணைவோம் பாரம்பரிய மீனவராய் என்று வைத்துக்கொள்ளலாம். ஆகவே நண்பர்கள் அவர்கள், வருகின்ற இளைஞர்கள், இந்த காணொளி என்பது ஒற்றுமைக்காக சொல்லப்பட்டதே தவிர பரதவர் என்ற சொல்லை புகுத்த வேண்டும், பாரம்பரிய மீனவை என்ற சொல்லை புகுத்த வேண்டும், முக்குவர் என்ற சொல்லை புகுத்த வேண்டும், அல்லது வேறு ஒரு பெயரோட சொல்லை புகுத்த வேண்டும் என்பதற்காக என்பதை நான் இங்கே பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தாக அடுத்த செய்தி என்ன அப்படின்னா, நம்முடைய பரதகுல வீழ்ச்சிக்கு காரணம் என்ன என்பதை நீங்கள் தெரிய வேண்டும். பரதகுல வீழ்ச்சி எங்கே ஆரம்பித்தது அப்படின்னா, கிபி 5ஆம் நூற்றாண்டுக்கள் முன், அதாவது களப்பிரர் காலத்திலே வீழ்ச்சி ஏற்பட்டது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஏன் வீழ்ச்சி ஏற்பட்டது? நம்முடைய மன்னர்களிலே ஒற்றுமை இல்லை. ஆகவே ஒற்றுமை இன்மையால் அந்த பரதகுலம் வீழ்ச்சி அடைந்தது களப்பிரர் காலத்திலே என்பதற்கு நான் ஒரு செய்தி இங்கே சொல்கிறேன். அது என்ன செய்தி அப்படின்னா, வீழ்ச்சி அப்படிங்கிறது இரண்டு அரசர்கள், மிகப்பெரிய சிறந்த அரசர். அந்த அரசர் யார் யார் அப்படின்னா பல்யாகசாலை முதுகுடுமி பெருவழுதி, வழுதி என்ற மரபினைச் சேர்ந்த அந்த பாண்டிய மன்னன் காலத்திலும், அப்புறம் இன்னொரு பேர் தலையாழங்காலத்து சிறுவென்ற நெடுஞ்செழியன், தலையாழங்காலத்து சிறுவென்ற நெடுஞ்செழியன் காலத்திலும் பல் யாகசாலை முதுகுடுமி பெருவழுதி என்ற இரு மன்னர்களுடைய காலத்திலே வீழ்ச்சி ஆரம்பமானது. ஏன்னா ரெண்டு மன்னர்களுக்கும் அந்த மன்னர்களுடைய உள்ள சூழ்நிலையில் வந்து ஒற்றுமையின்மையால் வீழ்ச்சி அடைஞ்சது அப்படிங்கிறாங்க. இந்த பாடல் சொல்கிற பாருன்னு, பல் யாகசாலை முதுகுடுமி பெருவழுதி என் வேள்விக்குடி சிப்போடு என்ன சொல்லுதுன்னா, நீடு புக்கி துய்த்தபின் அளவரிய அதிராசரை அகல நீக்கி அகலிடத்தை களப்பிரர் என்னும் கவியரசன் கலியரசன் கைகொண்டான் இறக்கிய பின் கழுங்கோன் என்னும் கதிர்வேல் தென்னன். அப்போது அந்த களப்பிரர் அரசன் அந்த இரண்டு அரசர்களுடைய காலத்திலே வந்து நாட்டை பிடித்து நமது வீழ்ச்சியை தொடங்கிய பின் மீண்டும் நாம் எப்பொழுது வீழ்ச்சியிலிருந்து மீண்டும் அப்படின்னா தென்னன் கழுங்கோன் என்ற அரசன் இந்த பாண்டிய அரசனால் மீண்டும் வீழ்ச்சியிலிருந்து மீண்டுட்டோம். ரெண்டு பேர்த்தினுடைய அந்த ஒற்றுமையின்மையால் களப்பிரன் பூந்து விட்டான், நம்மளை வீழ்த்தி விட்டான். ஆனால் அந்த இரண்டு அடுத்த வந்த கிபி 5ஆம் நூற்றாண்டில் வந்த கழுகோன் என்ற பாண்டியன் அவனுடைய ஒற்றுமையினால் மீண்டும் வீழ்த்தி களப்பிரரை விரட்டினான் அப்படிங்கிறான். எப்படி நாம் வந்து ஒற்றுமையின்மையால் வீழ்ந்தோமே அதே போல் ஒற்றுமையால் களப்பிரரை விரட்டினான் கழுங்கோன் அப்படிங்கிறது எப்படின்னா, களப்பிர வரிகள் தமிழ் சங்கம் நீக்கப்பட்டு அப்படின்ட்டு நீக்கப்பட்டு சமண சங்கம், சமணர்களுடைய சங்கம் வருகிறது. தமிழ் சங்கம் மூச்சங்கம் மாறி தமிழ் சங்கம் சமண சங்கமாக வருகிறது. அதுக்கு பின்னாலே களப்பிரர்களை என்ன செய்கிறேன்னா, கழுகோன் என்ற அந்த பாண்டிய மன்னன் தன்னுடைய தோழர்களால், ஒற்றுமை உள்ள தோழர்களால், யார் யார் தோழர்கள்? நரசிம்மவர்மன், அதாவது பல்லவவர்மன், விக்ரம மாதித்தன். இந்த நரசிம்ம பல்லவன் அவனுடைய விக்ரமாதித்தன் இரண்டு அரசர்களுடைய தோழர்களை துணை கொண்டு களப்பிரரை வென்றான்.
இதில் இதுதான் முக்கியத்துவம். ஆகவே ஒற்றுமை இருந்தால் எவனையும் நம்ம வந்து ஜெயிச்சிடலாம். ஒற்றுமை இல்லைன்னா நம்முடைய இறுக்கத்தை விட்டு விட்டு நம்முடைய பண்பாட்டை இழந்தோம். நாம் மிகவும் முக்கியமாக இருந்த நம்முடைய கலாச்சார விதிகளை மீறினோம். நம்முடைய குலம் பல பிரிவுகளாக பிரிந்ததுக்கு ஆரம்பமே களப்பிரர் வருகையால் அப்படிங்கிறது என்னுடைய இது. அதுக்கு பின்னாலே அந்த களப்பிரர் வருகையால் பிரிந்த குலம் வந்து பிரிந்ததே தான், என்ன பிரிஞ்சிருக்குது, ஒற்றுமை சேரவில்லை. நாம் எப்படி இப்போ பிரிஞ்சிருக்கிறோம் அது மாதிரி அந்த காலத்தில் பிரிந்தது பிரிந்தது தான். ஆகவே இந்த காணொளி வந்து நாங்கள் நம்முடைய நண்பர்களுக்கெல்லாம் சொன்னது, நம்முடைய ஒற்றுமையே வந்து பிரிவினையை வீழ்ச்சியடைய செய்யும் என்று கூறி நான் பலமுறை இந்த தமிழக இளைஞர்களுக்கு தெரிவித்த ஒன்றிணைவோம் பரதவராய், ஒன்றிணைவோம் பாரம்பரிய மீனவராய் என்று நான் உங்களுக்கு மீண்டும் வலியுறுத்தி, நம்முடைய பரதகுலம் வருகின்ற அந்த தேர்தலிலே அனைவரும் ஒன்று சேர்ந்து அந்த ஒன்று சேர்கின்ற காலத்திலே ஒரு முக்கியமான ஒரு நிகழ்ச்சி செய்ய வேணும். அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒரு சங்கத்தை நிறுவி ஒரு கூட்டத்தை போட்டாங்களா, அப்போது நம்ம எந்த ஒரு தலைப்பிலே அரசுக்கு தெரிவிக்கணுங்கிறத நீங்கள் தான் ஒரு முடிவு செய்யுங்க. அந்த பரதவ குலமா, பரதவரா, முக்கவரா, கரையாரா, பரதராஜ குலமா, பட்டியலவரா, எந்த இதிலே வந்து அரசுக்கு தெரிவித்து அதுக்குண்டான அனைத்து பிரிவுகளும் வரமாறு செஞ்சுக்கணும். அப்படி செய்கிறது வந்து என்னால் அல்ல, நம்ம சகோதரர்களால், அனைத்து நண்பர்களால், சங்க தலைவர்களால் தான் அந்த காரியம் ஆகும். அப்படி ஆக வேணும்னா அனைவரும் ஒன்று சேர வேண்டும் என்று கூறி, இனி இந்த காணொளியை நீங்கள் என்ன உங்களுடைய கருத்து எது சொன்னாலும் அந்த கருத்தைப்படி நான் நடப்பேன். காரணம், எனக்கு ஒற்றுமைதான் முக்கியம் என்று கூறி, ஒன்றிணைவோம் பரதவராய், ஒன்றிணைவோம் பாரம்பரிய மீனவராய் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.